பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சிலை மாதிரி நிற்கிது பாருங்கள். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா தெரியாத அளவுக்கு சேதம் அடைஞ்சிருப்ப. இதை கல் எடுத்து வச்சு சரி பண்ணாங்க. இங்கே கல் ஒன்று இருக்குது, அதாவது ராஜமுத்திரை பதிச்ச ஒரு கல், சோழர் காலத்து கல் இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. அதை சப்ஸ்கிரைபர் எடுத்து அனுப்பியிருக்காரு. அதுவும் கிட்டத்தட்ட அது போரோட எல்லைக்கல்லா. எந்த கல்லை பார்த்தாலும் என்னை கூப்பிட்றான், நான் வரேன். ஹரி, நீ எந்த கல்லை பார்த்தாலும் சொல்லு. என்ன இதுவா? நம்ம பார்த்தீங்கன்னா சோழமாதேவி கோயிலை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ஸோ போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் நிறையா இருக்குது. நமக்கு சொன்ன நண்பர் சொன்னாங்க, போகிற வழியில் ஒரு பழைய மிக பழமையான ஒரு தேர் நிற்கும், கிட்டத்தட்ட சோழர் காலத்து தேருன்னு சொல்லியிருக்காங்க. அதை போய் பார்ப்போம். ஹாய், அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் சோழமாதேவிங்கிற ஊரில் தான் இருக்கோம். நாம வந்து ராஜேந்திர சோழன் சோழர்களை பற்றியே பார்த்துருப்போம். ஸோ ஊர்களும் பார்த்தீங்கன்னா சோழபுரம் இந்த மாதிரி ஊர்களை பார்த்துருப்போம். முதன் முறையாக சோழமாதேவிங்கிற ஊரை நம்ம உங்களுக்கு காட்ட போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய தேர், ஆனால் முற்றிலும் சேதம் அடைஞ்சிருச்சு. எந்த அளவுக்கு சேதம்னா இனிமேல் இந்த தேரை வந்து சீரமைக்க முடியாத அளவுக்கு சேதம் அடைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட இது வந்து சோழர் காலத்து தேராக தான் இருக்கணும். இங்கே கேட்டவங்களுக்கு இது பழமையானதுங்கிறாங்களே தவிர மற்றபடி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இன்னும் ஒரு 500 மீட்டரில் பார்த்தீங்கன்னா சோழமாதேவிக்குன்னு கட்டப்பட்ட கோயில் இருக்குது. அதாவது ராஜராஜ சோழனுடைய மனைவியாரில் ஒருத்தவங்க தான் சோழமாதேவி. அவங்களுக்கு ஆட்சி பண்ண இடம் தான் இது. ஸோ அந்த இடத்துல தான் இந்த தேர் வந்து இருக்குது. கல்லெல்லாம் கொடுத்து முட்டு கொடுத்து இது ஒரு ஷெட்டு போட்டு பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. இதோட வடிவமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா அச்சசல் நம்ம பெரிய கோயிலில் உள்ள வடிவமைப்புகள் ஒத்து போகுது. அப்படின்னு பார்க்குறப்ப இது கிட்டத்தட்ட ஒரு 1000 காலத்து ஒரு தேராக தான் இருக்கும். ஸோ ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா எங்கேயுமே அவங்களுக்கான கட்டிடக்கலைகள் பார்த்திங்கன்னா கோயில்கள் மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த விதமான பொருட்களுமே கிடையாது. அப்படி பார்க்குறப்ப இன்றைக்கி இவ்வளோ பெரிய தேரை பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சரி, ஓகே, இதுக்கான நம்ம முழுமையான வீடியோவை போய் பார்ப்போம். சோழமாதேவி அவங்களுடைய கோயிலை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். வாங்க போய் அதை போய் பார்ப்போம். எப்படி கிட்டத்தட்ட நம்ம வந்துட்டோம் சோழமாதேவி கோயிலுக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட சிறப்பு, இது முற்றிலுமாகவே வந்து பார்த்திங்கன்னா சிதிலம் அடைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட இப்போ தான் ஒரு 2-3 வருடங்கள் தான் இருக்கும். அந்த வருடத்தில் தான் இந்த கோயிலை எடுத்து மறுபடியும் ஊர் மக்களே சேர்ந்து புதுப்பிச்சு அதுக்கப்புறம் இப்படி கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அறநிலைத்துறையும் பொதுமக்களும் சேர்ந்துமே இந்த கோயிலை உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இது ஒரு உதாரணம். இப்போ உள்ள எவ்வளோ கோயில்களை நம்ம எடுத்து போட்டிருப்போம், இன்றைக்கும் சிதலம் அடைஞ்சு அதை வந்து பாதுகாக்கவும் அதை எடுத்து புனரமைக்கவும் வந்து பார்த்திங்கன்னா ஆள் இல்லாமல் இருக்கிற அந்த சமயத்தில் இந்த கோயில் இன்றைக்கி நம்ம இன்றைக்கி பார்க்குறோம் அப்படின்னா இன்றைக்கி இந்த ஊர் மக்களும் ஸோ அறநிலைத்துறையும் தான் காரணம். ஏன்னா சுத்தமாகவே இந்த கோயில் வந்து சிதலம் அடைஞ்சிருச்சு. இப்பயும் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சில இடங்களில் நம்பர் போட்டிருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கல்லை எடுத்து வச்சு திரும்ப அந்த கல்லை அங்கே தான் வைக்கணுங்கிற மாதிரி 1 2 3எல்லாம் போட்டு அப்படி அழகாக புதுப்பிச்சிருப்பாங்க. அப்படி ஒரு கோயில் தான் கிட்டத்தட்ட இது. கிட்டத்தட்ட இந்த ஊர் உருவாகி 2000 வருஷம் ஆகுது அப்படிங்கிறாங்க. நம்ம தஞ்சாவூர் உருவாகி கூட அவ்வளோ வருஷங்கள் இருக்காது. இந்த ஊர் உருவாகி 2000 வருஷம் ஆகுதான். ஸோ ரொம்பவே அருமையாக இருக்குது இந்த கோயிலை வந்து பார்க்க. ஏன்னா சோழமாதேவின்னு கேட்டோன்னே நம்ம வந்துட்டு ஏற்கனவே நம்ம ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருப்போம். இன்றைக்கி வந்து இதோடைய கட்டடங்களை ஃபுல்லாகவே நம்ம வந்து உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஸோ அந்த சுற்றுப்புறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு துர்க்கை அம்மன் சிலை ரொம்பவுமே ஒரு நேர்த்தியாக அழகாக பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்கள்லாம் இல்லாமல் முகம் வந்து கொஞ்சம் முழுக்கட்டையாக இருக்கிற மாதிரி, அதாவது நாட்கள் ஆகி அது சிதலம் அடைந்த மாதிரி இருக்குது. அப்படி இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது கண்டிப்பாக வந்து ஒரு எருமை மாட்டு தலை தான் நினைக்கிறேன். அது மேலே துர்க்கை அம்மன் நிற்கிற மாதிரி இருக்குது சுற்றுப்புறத்தில். அடுத்தது பார்ப்போம்.
நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்பர் போட்டு இந்த இதை கல்லை எடுத்து வச்சு சரி பண்ணாங்கன்னு. இங்கே பாருங்கள். ஸோ கீழே 29, மேலே 27, இந்த மாதிரி தான் நம்பர்ஸை போட்டு எடுத்து பண்ணியிருக்காங்க. இப்போ உள்ள கோயிலை புறமைக்கிற திட்டம் வந்து இந்த நடைமுறையில் தான் இப்போதைக்கு நடக்குது. வரிசையாக இருக்குது பாருங்கள், 21, 22, 23, 24, 25, 26, 27 அப்படின்னு. ரொம்பவே அந்த பழைய நிலைமைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வர முடியாது. அது சோழர்களால் மட்டுமே முடியும். அப்படி இருந்தாலுமே கொண்டு வந்துடும். இந்த லிங்கத்தை பார்த்திங்கன்னா மரத்துக்கு கீழே சிவலிங்கம் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மரம் போய் வளைஞ்சிருக்கு பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. மேய்ச்சலுக்கு போகிற மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், சிலை மாதிரி நிற்கிது பாருங்கள். என்ன காரணம்னு பார்த்து கேட்டிங்கன்னா, அந்த மாட்டின் உரிமையாளர் சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட நம்ம வந்து ஃபேன் ஷர்ட் போட்டுக்கிறதுனால டாக்டர்னு நினச்சி பார்த்தீங்கன்னா எல்லாம் அரண்டு போய் நிற்கிதான். ஸோ அது நம்ம நவுந்து போனால் தான் அது போகும் போல் நவுந்து போகும். பாருங்கள், எல்லாமே நடக்க ஆரம்பிக்குது. ஓகே, டாக்டர் நினச்சிட்டு முட்டாமல் இருந்தால் சரி. குழந்தைங்க டாக்டருக்கு பயப்படுற மாதிரி மாடுகளும் பயப்படுது பாருங்க, ஆச்சரியமாக இருக்குது.
எல்லாம் அன்பு தானே.
எல்லாமே அன்பு தானே. பாருங்கள், நவுந்தோடனே எல்லாமே நடந்து அழகாக போகுது.
அழகாக போயிட்டுருக்கு.
சூப்பராக போகுது
ஆனால் வருஷ கலையாமல் போகுது.
பாருங்கள். அதுங்களுக்கு கூட புரிதல் இருக்குது. நம்ம தஞ்சாவூர் சுற்றி உள்ள செம்பாரங்கற்கள் சுற்றி தான் ஸோ நம்ம ஊரே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாவும் தெரியும் எந்த அளவுக்கு அது நீண்டு இருக்குங்கிறது. இந்த கிணற உள்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே செண்பாரங்கற்களை வச்சு தான் இருக்குது. கிணறுல இன்னமும் தண்ணி வந்து மேல் மட்டத்திலே இருக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதோட ஆழம் என்னன்னு நமக்கு தெரியாது, ஆனால் பாதுகாப்பாக போட்டு மூடி வச்சுருக்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்குது. ஸோ கோயிலுக்கு பின்புறமே வந்து பார்த்திங்கன்னா கிணத்துலேருந்து தண்ணி அரைச்சி தான் கோயிலுக்கு அபிஷேகம் அப்போ பண்ணுவாங்க. ஸோ இப்போயும் அந்த நடைமுறை இருக்குது. ஆனால் கிணத்துலேருந்து யாரும் எடுத்து பண்ணுறது கிடையாது, பைப்புலேருந்து பிடிச்சி பண்ணுறாங்க. ஓகே, நம்ம அடுத்தது பார்ப்போம். சோழர் காலத்துனாவே பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிறது சிவன் கோயிலாகவும் அதுக்கு முன்னாடி நந்தியாகவும் தான் இருக்கும். இந்த எல்லா கோயிலும் பார்த்திங்கன்னா எல்லாமே சூரிய உதயத்துக்கு முன்னாடி தான் இருக்கும். வாசல் படி பார்த்திங்கன்னா அந்த பக்கம் இருக்கும். இது வந்து மறையிற பக்கம் இருக்குது. சூரியன் வந்து மறையிற இடத்துல தான் இதோட வாசப்படியே இருக்குது. ஆச்சரியமாக இருக்குது. நந்தியும் பார்த்திங்கன்னா அதுக்கு எதிர்ப்புறம் வச்சுருக்கிறாங்க. இந்த நந்தி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட செதுக்கப்பட்ட நந்தி மாதிரி இருக்குது. அதாவது ஒரு நார்மலான நந்தி பார்த்திங்கன்னா ஒரு வளவளப்பான ஒரு தன்மையில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு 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 ஸ்கொயராக அப்படி நீட்டாக அப்படி செதுக்கின மாதிரியான ஒரு நந்தியாக இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓகே, நம்ம அடுத்ததை பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா சாயம் பூசப்பட்ட மாதிரி இருக்குது. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த 4 எழுத்து மட்டும் நம்மளால் மறக்க முடியாது. ராஜராஜ அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க, தெரியுதா? ராஜராஜ, ராஜ ராஜ, ராஜராஜ. இதை மட்டும் நம்மளால் எங்கே பார்த்தாலும் மறக்க முடியாது. ஏன்னா அந்த லெட்டர்ஸ் அவ்வளோ அழகாக நமக்கு இயல்பாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ரொம்பவே மகிழ்ச்சி சோழமாதேவி கோயிலுக்கு வந்தது. நம்ம அடுத்து போய் பார்க்க போகிறது போர்க்கள பூமி. கிட்டத்தட்ட இதை சுற்றி போர் நடந்ததாக சொல்கிறாங்க. கண்டிப்பாக அதை போய் நம்ம கண்டுபிடிக்கிற வழியை பார்ப்போம். இந்த கோயில் யாரால் கட்டப்பட்டதுன்னா முதலாம் ராஜராஜ சோழன். எப்போ கட்டப்பட்டதுன்னா கிபி 985 கிட்டத்தட்ட 1014 வருடம் ஆகுது. தஞ்சை கோயில் பெரிய கோயிலுக்கு ஈடான ஒரு கோயிலாகும் இது. இந்த ஊர் உருவாகி 2000 வருடம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த கோயில் யாருக்காக கட்டப்பட்டது, என்ன பெயர்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சோழமாதேவி சதுர்வேரிய மங்கலம் என்று அழைக்கப்படுது. இந்த கோயிலில் நடந்த திருவிழாக்களை பற்றியும் இந்த ஊர் மக்கள் ஒன்று கூடுவதற்காக இது கட்டப்பட்டது எனவும் இங்கே உள்ள கல்வெட்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. மிக அழகாகவே குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கோயிலை சுற்றி மிகப்பெரிய பூந்தோட்டம் இருந்ததாகவும் குறிப்பிட்றாங்க. கிட்டத்தட்ட நம்ம சோழர்களுடைய ஒரு போர் பூமிக்கு வந்தாச்சு. நம்ம சொல்லியிருந்தோம், நம்ம ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம், சோழர்கள் பணர்கள் போரிட்ட இடம்னு சொல்லிட்டு. அதை கமெண்டில் லிங்க்கில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஸோ அப்படி இருந்தாலும் கூட ஒரு நண்பர் வந்து அதே இடத்துல ஒரு கல் ஒன்று இருக்குது, அதாவது ராஜமுத்திரை பதிச்ச ஒரு கல், சோழர் காலத்து கல் இருக்குன்னு சொல்லியிருந்தார். அதை பார்க்க தான் நம்ம வந்திருந்தோம். பட் ஆனால் வர்றப்ப ஈஸியாக இருந்தது, ஒரு கல் தானே கண்டுபிடிச்சிடலான்னு. இங்கே பிளாட்டு கல் பார்த்தீங்கன்னா 1000 கல்லுக்கு மேலே இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. இந்த இடத்த பாருங்கள், எவ்வளோ பெரிய இடமா இருக்குது. இங்கே நம்ம எப்படி தேடி கண்டுபிடிக்க போகிறோம்னு தெரியல. ஸோ எப்படியா இருந்தாலும் இங்கே தேடி கண்டுபிடிச்சி உங்கள்கிட்ட காட்டுறோம், வாங்க.
கிட்டத்தட்ட ஒரு காட்டுக்குள்ளேயே நம்ம வந்தாச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த லொக்கேஷன் எந்த அளவுக்கு ஒரு மோசமாக இருக்குன்னு. ஆள் நடமாட்டமே சுத்தமாக இல்லை. அப்புறம் எப்படி உனக்கு தெரியும்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இங்கே ஆடு மேய்க்கிறவங்க இந்த கீதாரின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கூடாரம் அங்கங்கே போடுவாங்க. ஸோ அவங்களில் ஒருத்தவங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி இங்கே ஒரு கல் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த கீதாரி இங்கே இல்லை, அவங்க போயிட்டாங்க, இடமேந்து வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. ஆனால் நம்ம இப்போ தான் தேடி வந்திருக்கோம். இன்றைக்கி எப்படியாவது கண்டுபிடிச்சிரும். கிட்டத்தட்ட பல இடங்களில் நம்ம தேடிட்டோம். இன்றைக்கி ரெண்டு பேரும் சரி ஓகே ஒரு ஆளாக தேட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தம்பியும் நானும் தேட போகிறோம். தம்பி சங்கர் வந்து இதுலேயும் நம்ம வந்து இதுலேயும் போக போகிறோம். ஸோ இன்றைக்கி எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. எவ்வளோ நேரம் ஆனாலும் நம்ம அந்த கல்லை கண்டுபிடிச்சிட்டு தான் போகிறோம். ஏன்னா நமக்காக நம்ம சப்ஸ்கிரைபர் எடுத்து அனுப்பியிருக்காரு. அதுவும் கிட்டத்தட்ட அது போரோட எல்லைக்கல்லாக தான் இருக்கணும். வாங்க போய் தேடுவோம். சோழர்கள் தான் நம்ம கண்டிப்பாக சும்மா விட மட்டும் தேடுவோம். தம்பி நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் இதில் போங்க.
ம்
நான் இதில் போகிறேன். எந்த கல்லை பார்த்தாலும் கூப்பிடுங்க, சரியா?
சரிங்கண்ணா, சரிங்க. அண்ணா, அந்த கல் எப்படிண்ணா இருக்கும், எப்படி இருக்கிறோன்னு பற்றியா எனக்கு தெரியலையே, எப்படி இருக்கும் அந்த கல்?
ஏய், நீ எந்த கல்லை பார்த்தாலும் என்னை கூப்பிட்றான், நான் வரேன்.
ஆ சரிங்க சரிங்க.
ஹரி, நீ எந்த கல்லை பார்த்தாலும் சொல்லு. என்ன பின்னாடி நிற்காத. எவ்வளோ பெருசு? அது கொஞ்சம் பெருசா இருக்கும்டா. அந்த தம்பி எடுத்து அனுப்பின இடம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஸோ அதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். பாதை ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா மோசமாக இருக்குது. இங்கே ஆயிரக்கணக்கான கற்கள் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சோழமாதேவியிலேருந்து போலீஸ் காலனிக்கும் ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குது. ஏகப்பட்ட பிளாட்ஸ் போட்டுட்டாங்க. அந்த பிளாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிளாட்கள் வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த எல்லைக்கல் தான் இருக்குது. நம்ம தேடி வந்த எல்லைக்கல்லை காணோம். தேடி போவோம். இங்கே பாருங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து எல்லைக்கல் நினச்சிக்காதீங்க, இதெல்லாம் பிளாட்டுக்கு போடுற கல்.
தல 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 தல, நீங்களா?
நம்ம தேடி வந்தது வேற.
கடவுளை பாக்குற மாதிரி இருக்கு.
கிட்டத்தட்ட இந்த மரம் தான் நினைக்கிறேன். இந்த மரத்தை வச்சு தான் இவர் சொன்னார்.
சின்ன வயசுல இருந்து உன்னை பார்த்து தான் வளர்ந்தேன். என் வீட்டுல பெரிய போட்டோ வச்சுக்கிறேன் தல. காலைல ஏந்த உடனே உன் போட்டோ தான் கும்பிடுவேன்.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்காரு. இந்த மரம் தான், இந்த மரத்தை வச்சு தான் சொன்னார். சங்கர் எதுவும் தெரிஞ்சுதா? ஏ பிரதர், இதுவா?
அண்ணே ஆமாண்ணே, அதாண்ணே, ஆமாண்ணே.
கிட்டத்தட்ட வந்தாச்சு. ஆனால் வழியை காணோம். இந்த கல் தான் பிரதர். அக்கா எப்படி தெரியுதா உங்களுக்கு? எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய கல் பாருங்க. நம்ம எல்லைக்கல் கிடையாது அது. கிட்டத்தட்ட அது எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க அந்த கல். எல்லைக்கல்லுங்கிறது சின்னது. இதுக்கு எப்படி போகிறது? எப்படி வேணாலும் போவாங்க, முள்ளு தானே.
நான் எப்படிண்ணே வருவேன்?
நான் எப்படி எந்த ஆர்வத்தில் போறேனோ அதே ஆர்வத்தில் நீங்களும் வாங்க. சங்கர் இங்க வா, இங்க இருக்கு, இங்க வா. ஐயோ என்னதான் ஒரு ஆர்வத்தில் வந்தாலும் போட்டு தாக்குதுங்க. நமக்கு முள்ளு.
அண்ணே நான் எப்படிண்ணே உள்ளே வருவேன்?
செப்பல் போட்டிருக்கீங்களா நீங்க? ஒரு குச்சி ஒன்று எடுறா. ஓகே, நம்மளே ரெடி பண்ணிக்க வேண்டியதான். கிட்டத்தட்ட முள்ளு மேலே தான் நடந்துக்கிட்டு இருக்கேன். வா,
ஆ பார்த்தண்ணே.
இந்த கல்லை பார்த்ததும் கிட்டத்தட்ட என்னால் ஆர்வம் தாங்க முடியல. ஓகே, கிழிக்கிறது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இழந்த மரத்து முள்ளு எப்படி குத்துன்னு. ஐயோ,
இது வந்து சூரப்பள்ளின்னு சொல்லுவாங்க. சூரப்பழம்.
சூரப்பழத்தோட முள், அதாவது ஒரு ஆள் பிடிக்கிற மாதிரியே பிடிக்குது.
எத்தனையோ இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு கிளிக்காத முல்லா ப்ரோ. இதை பாருங்க எப்படி தாக்குங்க பாருங்க.
வாங்க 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 வாங்க, பார்த்து வாங்க. ஸோ ரொம்ப ஆர்வம் தாங்க முடியல. பார்த்து வாங்க பார்த்து வாங்க பார்த்து வாங்க. ஹரி பார்த்து கால் எடுத்து வை.
பாருங்க,
சங்கர் நீ அப்படியே சுற்றி வா. இந்த கல் எவ்வளோ பாதுகாப்பாக இருக்குது பாருங்க. இப்படி இருந்துமே இங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க. கையில் பாருங்க, கையெல்லாம் குத்தி கிழிச்சிருச்சு. அப்படி இருந்தாலும் அப்பா எப்படி இருக்கு பாருங்களா. இது கிட்டத்தட்ட ஒரு போர் சின்னம் போல இருக்குது. ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்ன மாதிரி தெரியுதுங்களா? இது எப்படி இருக்குது? ஓகே பாருங்க, நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ஒரு ரவுண்டு, அந்த ரவுண்டை சுற்றி, அதாவது அந்த காலத்தில் ஒரு ஆயுதம் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த ஆயுதத்தை சுற்றி முள்ளு முள்ளாகவும் கட்டுக்கட்டாகவும் இருக்கும், குத்துற அடிக்கிறது மாதிரி. கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு ரவுண்டு, அந்த ரவுண்டில் இங்கே ஒரு வகையான ஒரு சைஸு போகுது, இங்கே ஒரு வகையான கூம்பு மாதிரி, குத்துற கூம்பு மாதிரி போகுது, இங்கே ஒரு கூம்பு மாதிரி போகுது. இதோட சைஸ் பாருங்கள், இவ்வளோ பெருசாக இருக்குது. கிட்டத்தட்ட கீழே இப்படி வைக்கிற மாதிரி ஒரு சின்னம், கிட்டத்தட்ட நினைவு சின்னம். இந்த இடத்துல மட்டும் மண் வேறு மாதிரி இருக்குது. என்னது இது? கல்லா இது?
ஒருவேளை சமாதியாக இருக்குமோ?
சமாதியாக இருக்குமோ?
சமாதினா அந்த போரில் சண்டை போடும்போது அவங்க அந்த மாதிரி இருக்குமா?
கிட்டத்தட்ட இது கண்டிப்பாக சொல்கிறேன், இது சோழர் காலத்து தான் இருக்கணும். ஏன்னா அவங்க இங்கே பெருமிதமாக இங்கே வந்து நிறைய ஆட்சி பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது எங்கே இருந்திருப்பாங்களோ இல்லையோ, இது வந்து சோழர்கள் அதாவது ராஜராஜ சோழ மனைவிகளோட ஒருத்தவங்களுடைய ஊர் தான் இது, சோழமாதேவிபுரம். ஸோ அங்கே தான் நம்ம இருக்கோம். இந்த கல் இங்கே இருக்குன்னா கண்டிப்பாக இது என்னவா வேணாலும் இருக்கலாம். என்னடி இது எந்த அளவுக்கு ஆழம் போகும் சார்? இது ஏதோ ஒரு கோயிலுக்காக வெட்டப்பட்ட கல் பிரதர் இது. இங்கே பாருங்கள், இதோட பின்னாடி வடிவமைப்பு வேறு மாதிரி இருக்குது.
இங்கே பாறையெல்லாம் இல்லையாமா அவங்க சொன்னாங்க.
அதான் இங்கே பாறைக்கெல்லாம் வேலையே இல்லை. பெரிய பெரிய கோயில்களே ரொம்ப மோசமாக இருக்கிற இதெல்லாம் சொல்ல வேணும். நம்ம இன்னைக்கு ஆயுதம் எதுவும் எடுத்துகிட்டு வரல. ஸோ அந்த கல் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இது ஒரு கோயில்களுக்கு ஏதோ ஒரு தூணுக்காக வெட்டப்பட்ட கல் போலவே இருக்குது. ஸோ அதில் தான் அவங்க வந்து ஒரு நினைவு சின்னம் மாதிரி வச்சுருக்கிறாங்க. இது என்னவா இருக்கும் பாருங்கள், என்னவா இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு போர் எல்லைக்கல்லாக கூட இது இருக்கலாம், இல்லையா இது வந்து ஒரு நடுக்கல்லாக இருக்கலாம். நடுக்கல்லுங்கிறது உங்களுக்கு தெரியும், போர் வீரர்களுக்காக வைக்கப்படுறது. சதிக்கல்னு ஒன்று இருக்குது. அந்த சதிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வீரர்களோட மனைவிகளுக்கோ இல்லை பொதுவாக ஒரு கணவன் இறந்துட்டா அந்த மனைவி வந்து உடன்கட்டை ஏறுதல், அதுக்காக வைக்கப்படுறது தான் சதிக்கல். இது சதிக்கல் கிடையாது, கிட்டத்தட்ட நடுக்கல்லாவோ இல்லை வேறு ஏதாவது கூட இருக்கலாம். கிட்டத்தட்ட இதை வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். ஒரு கல் நடுக்கல்லுனா ஒரு நேராக இருக்கும், அவ்வளோதான். அதில் எந்த விதமான டிசைனும் இருக்காது.
இதில் யார் பேருமே குறிப்பிடலை, ஒரே ஒரு முத்திரை மட்டும்தான் இருக்குது. ஸோ இது என்னவா இருக்கிறாங்க, கல்லோட அமைப்பே அவ்வளோ அழகாக இருக்குது, வள வள வளன்னு இருக்குது. ஸோ இது யாருக்கும் எப்படி தெரியாமல் இருக்குன்னு தெரியல. ஏன்னா மனித நடமாட்டமே தெரியல. இது என்னைக்கு வந்து ஸோ அறநிலைத்துறையாவோ இல்லை இந்த அகழாராய்ச்சி அவங்களோ இதை வந்து யார் கண்ணில் என்னைக்கு படுங்கிறது தெரியல. கண்டிப்பாக இதை வந்து பாருங்கள். திருச்சி மாவட்டம் சோழமாதேவி ஊருக்கும் நம்ம போலீஸ் காலனிக்கும் சென்றாக தான் இந்த இடம் இருக்குது. ஏன்னா இடம் லேண்ட்மார்க்காக சொல்ல முடியாது. நம்மளே எந்த அளவுக்கு தேடி வந்தோங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த காலத்தில் கற்களை உடைச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, தெரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ அந்த சுவடுகளோரில் இருக்குது பாருங்கள், அதை உடச்சி தான் பண்ணியிருக்காங்க. இந்த வெளியிலேயே இந்த கல் வந்து கிட்டத்தட்ட எத்தனை அடி, 2.5 அடி வெளியில் இருக்குது. ஸோ உள்ளே எத்தனை அடி இருக்குங்கிறது தெரியல. நம்ம நோண்டக்கூடாது இந்த கல்லை, ஏன்னா அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குங்கன்னு மட்டும் தெரியுது. இந்த இடத்துலையும் வந்து ஒரு எல்லைக்கல்லை வச்சுருக்காங்க பாருங்கள். இதை கல்லை கண்டுக்காமல் இந்த இடத்துலையும் ஒரு நிலத்துக்கான எல்லைக்கல்லை வச்சுருக்காங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஆனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு போர் பூமி தான் இந்த இடம். மிகப்பெரிய ஒரு போர் பூமியாக இருந்திருக்கு. போர் பூமினா சும்மா அந்த ஒரு கிரவுண்டுக்குள்ளே சண்டை போடுறதெல்லாம் கிடையாது. இப்போ இன்றைக்கி சினிமாவில் காட்டுற மாதிரிலாம் கிடையாது. இப்போ சோழர்களோட ராஜேந்திர சோழ அவங்களுடைய போர் வீரர்கள் அவங்களோட படைகள்லாம் எவ்வளோ இருப்பாங்க அப்படின்னு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த கல்லை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கல்லுலேருந்து நம்மளுடைய இப்போ கிட்டத்தட்ட அரியலூர் மாவட்டம் எங்கே இருக்குது, கிட்டத்தட்ட அங்கே இருப்பாங்க. முதல் போர் வீரன் இங்கே நிற்கிறான் அப்படின்னா அந்த போரோட கடைசி வீரன் வந்து கிட்டத்தட்ட அரியலூர் மாவட்டத்துக்கிட்ட நிற்பான். அப்படின்னா எத்தனை கிலோமீட்டர் யோசிச்சு பாருங்கள். அந்த போர் வீரன் இதை கடக்கிறது கிட்டத்தட்ட 20லேருந்து 30 நாட்கள் ஆகுமா. இந்த முதல் போர் வீரன் கால் வச்ச இடத்த கடைசியாக இருக்கிற போர் வீரன் கால் வைக்கிறதுக்கு 20லேருந்து 30 நாட்கள் ஆகுமா. அந்த அளவுக்கு போர் படைகள் வந்து வச்சுருந்துருக்காங்க. ஸோ இது ஒரு போர் சூழ்ந்த ஒரு இடமா இருக்குது. நம்ம ஏற்கனவே பல கற்களை அவங்கள்ட்ட நம்ம கண்டுபிடிச்சி காட்டிருப்போம். ஆனால் இது ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சோம். ஓகே, பரவாயில்ல, இதை நம்ம ஒரு பதிவாக வச்சுப்போம். ரொம்ப ஏன்னா கற்களுங்கிறதுனால சேதம் அடையாமல் இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தேடணும். ரத்தம் வந்து ரத்தத்தை சிந்தி தான் உழைப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ரத்தத்தை சிந்தி கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகே, அந்த சொன்ன நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதை எடுத்து அனுப்புனாங்க. இந்த மாதிரி நண்பர்கள் எங்கே எது இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம வந்து பதிவிடுவோம். முடிஞ்சால் நம்ம வந்து மீட்டெடுக்கிறதுக்கும் பார்ப்போம். ஏன்னா இது என்ன மாதிரியான கல், எந்த விதமான கல்வெட்டும் இல்லை. இந்த படம் மட்டும் ஓரளவுக்கு தெளிவாக தெரியுது. ஏதோ ஒரு முத்திரை, ராஜ முத்திரை கொண்ட ஒரு கல் தான் இது. ராஜமுத்திரை கொண்ட ஒரு கல் தான் அது. ஸோ அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்கவே. இது எதுக்காக இங்கே வச்சுருக்கோம் சொல்லுங்கள். இங்கேருந்து சோழமாதேவி கோயில் கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 2.5 கிலோமீட்டர் தான் இருக்கும். அப்படின்னு இருக்கிறப்ப இந்த கல் இங்கே இருக்கிறதுக்கான காரணம் இருக்கும். இங்கே தான் போர் பூமியாக இருந்திருக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் இங்கே நடந்திருக்கு. ஸோ ஆனால் இந்த கல் எதுக்கானதுங்கிறது கண்டிப்பாக கூடிய விரைவில் வரும். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. என்னோடய ஆசைக்கு இந்த கல்லை தூக்கி கட்டி பிடிச்சிடலாம் போல் இருக்குது, ஆனால் தூக்க முடியாது. ஓகே, அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி வந்தோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ நண்பர்கள் இது எதுக்காவது தெரியும் அப்படின்னா இதுக்கானதை சொல்லுங்கள். தம்பி ரொம்ப கஷ்டப்பட்டு தேடிட்டான். நல்ல வேளை ஏன் கல்லில் பட்டுருச்சு.
நான்
ஹரி கிட்டத்தட்ட ரொம்ப கேமராமேன் எதுவும் சொல்ல முடியாமல் வந்துட்டான். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஓகே, நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்புவோம். இதெல்லாம் நம்ம எதுக்காக பதிவிடுறோம் அப்படின்னா, நம்ம வரலாறு விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன செங்கல்லாக இருந்தாலும் அதை நீங்கள்
நான் அந்த மாதிரி கல்லுன்னு தேடி அங்கே போகலண்ணே. நான் அந்த மாதிரி கல்லுன்னு தான் தேடி போனேன்.
சின்னதாக இருக்கும்னு நினச்சேன்.
சின்னதாக இருக்கும்னு நினச்சேன்.
அதுக்கு தான் நான் உனக்கு 2லேருந்து 3 அடி இருக்கும் அப்படிங்கிறத சொன்னேன்.
கடைசியில் பார்த்தா அது போல் கல்லாக இருந்திருக்கு.
ஓகே, பரவாயில்ல. தம்பி ரொம்ப கஷ்டப்பட்டு அவன் இப்படியே போயிட்டான் ரொம்ப தூரம். இது ரொம்ப காடுங்க. கிட்டத்தட்ட இங்கே எது ஆனாலும் கேட்பார் கேள்விக்கு ஆளே கிடையாது. நாங்கள் 3 பேர் தான் இருக்கோம். இதை விட்டு கிளம்புறதுக்கான வேலையை நம்ம பார்ப்போம். ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி. So with cameraman Hari, Shankar, me. Okay, bye, பார்ப்போம்.